உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழ் மொழியை அங்கீகரிக்க கோரி காலவரையற்ற உண்ணாவிரதம். உயர்நீதிமன்றத்தில் தமிழ் இயக்கம் மற்றும் உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்கறிஞர் செயல்பாட்டுக் குழு சார்பாக சேப்பாக்கம் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர்கள் ஜான்சன் மற்றும் பாரிவேந்தன் மற்றும் பாரதி செல்வா மற்றும் அதியமான் கலைச்செல்வன் ஆகியோர் தலைமையில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி ராஜரத்தினம் ஸ்டேடியம் அருகாமையில் உண்ணாவிரத போராட்டம் சுமார் இருபத்தைந்து வழக்கறிஞர்களை கொண்டு நடைபெறவுள்ளது. அது மட்டுமல்ல, எந்த ஆட்சி வந்தாலும் மத்திய அரசு இதனை முடிவு கட்டாமல் இழுத்தடித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இனியும் பொருந்திடல் ஆகாது, பொங்கி வா வழக்கறிஞர்கள் கூட்டமே என ஆர்ப்பரித்து வரும் இருபத்தெட்டாம் தேதி காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நடத்துகின்றனர்.
இந்தி மொழி அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய அலுவல் மொழியாக ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் உத்தரப்பிரதேசத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் மத்திய பிரதேசத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பீகாரிலும் இந்தி மொழியானது அந்த உயர்நீதிமன்றங்களுடைய வழக்காடு மொழியாக ஆக்கப்பட்டுள்ளது. அப்ப இந்திக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் எங்கள் மொழிக்கு கொடுக்கப்படவில்லை என்று ஏற்கனவே மேற்கு வங்கம் மனு அளித்திருக்கிறார்கள், கர்நாடகம் மனு அளித்திருக்கிறார்கள், குஜராத்தும் இதே போன்று ஏற்கனவே இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தீர்மானம் இயற்றி குஜராத் உயர்நீதிமன்றத்தில் குஜராத் வழக்காடு மொழியாக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறார்கள். அப்ப எல்லா அரசியல் கட்சிகளுமே எங்களுடைய போராட்டத்துக்கு தொடர்ச்சியாக ஆதரவளித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த ரெண்டாயிரங்களில் துவக்கங்கள் இருந்து சென்னை சென்னையிலும் சரி மதுரையிலும் சரி பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. பட்டினி போராட்டங்கள், கருத்தரங்கங்கள், அரங்க கூட்டங்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை அமைச்சராக திரு கவுல் அவர்கள் இருந்தபொழுது அவருடைய அந்த தலைமை நீதிபதியாக இருந்தபோது தலைமை நீதிபதி அறைக்குள்ளே சென்று கருப்பு துணியை வாயில் கட்டிக்கொண்டு ஒரு போராட்ட வடிவம் முன்னெடுக்கப்பட்டு ஒரு சிலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிகழ்வுகள் நடந்தன. அதற்கடுத்து மதுரையிலே பத்து பதினைந்து நாட்கள் தொடர் உண்ணாவிரதம் என ரெண்டு மூன்று தடவை நடந்திருக்கிறது. சென்னையிலே நடந்திருக்கிறது, கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணுடைய துவக்கத்திலே இந்த போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்து பல்வேறு கருத்தரங்களை நடத்தினோம். சென்னை மற்றும் பாண்டிச்சேரி வழக்குரைஞர் அவையத்திலே பார் கவுன்சில் அரங்கிலே மிகப்பெரிய கருத்தரங்கத்தை நடத்தி முடித்தோம். அதற்கு அடுத்த கட்டமாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நுழைவாயில் முன்பாக ஐந்து கட்ட தொடர் முழக்க கூட்டங்களை நடத்தினோம். மூத்த தலைவர் நல்லகண்ணு அவர்கள் அந்த கூட்டத்தை துவங்கி வைத்தார்.